இந்த ஹோட்டலில் தான் நம்ம எல்லாரும் தங்க போகிறோம்ப்பா.
தலைவர் அண்ணாச்சி, இது ஹோட்டலா? பார்க்க அரண்மனை மாதிரி இருக்கே.
ஆமாம் மாணிக்கண்ணே, இந்த ஊரில் இருக்கிற ஹோட்டல் பூரா இப்படித்தான் இருக்கு. வெளியே இருந்து பார்க்கறதுக்கே நல்லா இருக்கே, அப்போ உள்ளேயும் ஹோட்டல் நல்லா அழகா இருக்கும் போல. ஆமாப்பா, எல்லாருக்கும் ரூம் போட்டாச்சு. மாணிக்கண்ணே, உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ரூம் போட்டிருக்கு சரியா? நீங்கள், உங்கள் சம்மந்தி வீடு, உங்கள் பிள்ளை, உங்கள் மருமகன் எல்லாரும் சேர்ந்து ஒரு ரூமில் இருந்துக்கிடுவீங்களா?
தாராளமா இருந்துக்கிடுவோம் அண்ணாச்சி.
3 பெட்டு இருக்கிற ரூமு தான் போட்டிருக்கேன்னு, உங்களுக்கு நல்ல வசதியாக தான் இருக்கும், இருந்துக்கோங்க.
ஆட்டோ அண்ணாச்சி.
சேகரு, உன் குடும்பத்துக்கு ஒரு ரூம் போட்டாச்சுப்பா. உனக்கு, உன் பொண்டாட்டிக்கு, உங்கள் அம்மா அப்பாவுக்கு, உன் பிள்ளைகளுக்கு ஒரு ரூம் காணும்ல? போதும் அண்ணாச்சி, எங்களுக்கு ஒரு ரூம் போதும். அலெக்ஸு, உன் குடும்பத்துக்கும் ஒரு ரூம் போட்டிருக்கு. உங்கள் மாமா வேற இருக்காரு, சிம்ரன் இருக்கால்ல, அதனால உங்களுக்கு ஒரு ரூம் போட்டிருக்கு. சரி அண்ணாச்சி. இதுக்கு பேர் ஹோட்டலா? இதே மாதிரி ஒன்னு நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாதே, ரொம்ப சூப்பரா இருக்கே. என்னப்பா சொல்லுதே, பார்த்ததே கிடையாதா? துபாயிலெல்லாம் இருந்திருக்க, இது மாதிரி ஹோட்டலை பார்த்ததே கிடையாதுன்னு சொல்லுதே. நான் எங்க துபாயில இருந்தேன்? துபாய்க்காரன் துபாய்க்காரன்னு தானே உன்னைய கூப்பிடுதோம், அப்ப நீ துபாயில இருக்கலையா? என் பேரு தான் துபாய்க்காரன், நான் ஒன்றும் துபாயில எல்லாம் இல்லை. என்னது பேரு துபாய்க்காரனா? இப்படி ஒரு பேர் வைப்பாங்களாக்கும்? எங்க அப்பா துபாய்க்கு போகணும்னு ஆசைப்பட்டாரு, அதனால எனக்கு இந்த பேரை வச்சு விட்டுட்டாரு. அடப்பாவி, இவ்வளவு நாளா நாங்களும் நீ துபாய்க்கு போயிட்டு வந்தேன்ல நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல இல்ல, நான் துபாய் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது, நான் போனதும் இல்லை பார்த்ததும் இல்லை. சரிப்பா, அந்த கதையை விடு. நீ துபாய்க்கு போனா என்ன போகலன்னா எனக்கு என்ன? இப்போ ரூம் போட்டிருக்குப்பா, உங்களுக்கு ஒரு ரூம் தனியாக கிடையாது. உனக்கு, உன் பொண்டாட்டிக்கு, உன் பிள்ளைங்களுக்கு, உங்க கூட வந்து இன்னும் 2 குடும்பம் வரும் சரியா? யாரையாட்டும் அனுப்பி விடுதேன். இந்த சேலக்கார பாட்டி, செல்லத்தாயக்கா, அது மாதிரி யாராவது தனித்தனியாக வந்திருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்த்து விடுதேன். என்ன யார் வரான்னு தெரியல, ரூமில் போய் பார்த்துக்கோ, நான் சொல்லி விடுதேன். அப்படியா, சரி, யார் வந்தாலும் பரவாயில்ல. சரி, அப்போ எல்லாரும் உள்ளே போங்க, பெட்டி படுக்கையெல்லாம் உள்ளே இருக்கு, போய் எடுத்துட்டு ஆளாளுக்கு எந்த ரூமுன்னு கேட்டுட்டு உள்ளே போய் உட்காருங்க போங்க. சீக்கிரம் எல்லாரும் குளிச்சுட்டு ரெடியாகி வாரீங்களா? சாப்பிட்டுட்டு சுற்றி பார்க்க கிளம்புவோம். ஆ சரி தலைவரே, எத்தனை மணிக்கு வரணும்? மணி இப்போ 8 ஆகுது. எல்லாரும் ரூமுக்கு போயிட்டு குளிச்சு கிழிச்சு ஒரு 9 மணிக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயே ஹோட்டல் இருக்கு, சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு பிறகு மெதுவாக கிளம்புவோம்.
இன்னைக்கு எங்க சுத்தி பார்க்க போறோம்?
எங்கே சுற்றி பார்க்க போகிறோன்னு தெரியல, ஆரஞ்சு மண்டையன்ட்டு தான் லிஸ்ட்டு இருக்கு, அவன்கிட்ட கேட்டுட்டு சொல்லி விடுதேன் சரியா? நீங்கள் போய் கிளம்புங்க.
ஆட்டும் தலைவரே, எங்க போனாலும் சரி, இந்த ஊரே நல்ல குளு குளுன்னு நல்லா இருக்கு, எங்கனாலும் போவோம்.
சீக்கிரம் வந்துருங்க, லேட் பண்ணிடாதீங்க. லேட்டாக லேட்டாக நம்மளுக்கு சுற்றி பார்க்க நேரம் குறையும் சரியா? பிள்ளைகளை சீக்கிரம் கிளம்ப சொல்லுங்க.
ஆட்டும் ஆட்டும், சீக்கிரம் கிளம்ப சொல்லி கூட்டிட்டு வாரேன். சரி, போனோடனே ரூமுக்கு காப்பி வரும், எல்லாரும் குடிச்சுக்கோங்கன்னு. குடிச்சிட்டு கடகடன்னு குளிச்சுட்டு கிளம்பி வாங்க.
ஆ ஆட்டும் ஆட்டும். இது ஹோட்டலா? நல்ல அரண்மனை மாதிரி சூப்பரா இருக்கே.
இந்த ஹோட்டல் ரொம்ப பெருசா இருக்கே, துட்டு ரொம்ப செலவாயிருக்குமே. தலைவர் நம்மகிட்ட எதுவும் காசு கேட்டக்கூடாதே. நம்ம ரயில்ல வர்றதுக்குள்ள பெட்டியை பூரம் கொண்டு வந்து இங்க போட்டாங்க போல. எல்லாம் சரியா இருக்கான்னு தெரியலையே.
அதெல்லாம் சரியா தான் இருக்கும். இங்கே தான் ஒரு ஆள் உட்காந்து இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தாரு. எவனும் தூக்கிட்டுலாம் போக மாட்டான்.
அது எப்படி? இந்த காலத்துல யாரையும் நம்ப கூடாது. எல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை பார்க்கணும். முதல்ல என் மேக்கப் ஐட்டம்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமா, உயிர் வாழ்றதுக்கு மேக்கப் தான் ரொம்ப முக்கியம். இப்போ இல்லைன்னா உயிரோடே இருக்க முடியாது.
ஆமா, மேக்கப் இல்லாம எப்படி இருக்க முடியும்? எந்த ரூமு என்னன்னு சொல்லிட்டா நம்ம பாட்டுக்கு போய் ரூம்ல போய் உட்காரலாம். இப்படி இங்கேயே நிக்க விட்டுட்டாங்களே.
சொல்லி விடுவாருக்கா, அதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியே ஆம்பளை ஆளுக்க பூரா நின்று தலைவர் கூட பேசிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த ரூமு என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க.
ரூம் எப்படி போட போறாருன்னு தெரியல. இந்த ராதா கூடயும் செல்வி கூடயும் கொண்டு நம்மளை போட்டக்கூடாது. அவளுக்கு மூஞ்சில முழிச்சாலே விளங்காது.
அப்படியெல்லாம் தலைவர் போட மாட்டார் அத்தை பாட்டி, பயப்படாதீங்க. ராதாவை பத்தியும் செல்வியை பத்தியும் தலைவருக்கு தெரியும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் போட்டு விடுவாரு.
இந்த ரயிலில் வந்தது நல்லா இருந்துச்சுல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இறங்கி இறங்கி செல்ஃபி எடுத்துக்கிட்டே வந்தோம்ல, எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரயில்ல ஏறி இப்ப நம்ம மலை மேல வந்திருக்கோம். மேகத்தை பாத்தீங்களா எப்படி மலை மேல நல்லா போச்சுன்னு? நான்லாம் பார்த்தேன்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
பொக்கவாய் தாத்தா, உங்க வீட்டு பாட்டிக்கு காது கேட்காதோ? எங்க வீட்டு பாட்டி இல்லப்பா, அவ என் பொண்டாட்டி. சரி, உங்க பொண்டாட்டி தான், அவங்களுக்கு காது கேட்காதோ? காது மிஷின் மாட்டி இருப்பாளே. காது மிஷின் மாட்டின மாதிரி தெரியலையே. நான் ஒண்ணு கேட்க அவங்க ஒண்ணு கேட்க மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டுல இருந்தோம். அடி பாவி, காது மிஷினை தொலைச்சிட்டாளா? ஊர்ல இருந்து வரும்போது மாட்டிட்டு வருவா, வர்ற வழியிலே தொலைச்சிருவா. இது இவளுக்கு இப்படியே பழக்கமா போயிட்டு.
ஐயையோ, பட்டமா பாட்டிட்டு வேற காது மிஷின் இல்லையா? அவங்கள கொண்டு வந்து வழக்கம் போல நம்ம ரூம்ல போட்டுறக்கூடாதே.
மாலாக்கா, தலைவர் செஞ்சாலும் செய்வார். பட்டம்மா பாட்டியும் உங்களையும் ஒரே ரூமில் போட்டாலும் போடுவார்.
யாத்தாடி, பட்டம்மா பாட்டி கூடலாம் நம்மளால இருக்க முடியாதுப்பா. இந்த ஹாலில் ஒரு சோபா கிடக்கு பத்தியா, இங்கேயே கூட இருந்துக்கிடுவேன். நான் ரூமுக்கே போக மாட்டேன். ஏண்டி பட்டம்மா பாட்டியை பார்த்தா அவ்வளோ பயமா? பயமா? அவங்க ரூம்ல கிடந்துக்கிட்டு நம்ம சொல்றது அவங்களுக்கு புரியாது, அவங்க சொல்றது நம்மளுக்கு புரியாது. பாடா படுத்துவாங்கக்கா. சரி பாப்போம், தலைவர் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு தெரியலல்ல. அப்படியே ஒன்ன போட்டாருன்னா வேற ரூமு மாத்தி கேளு. அப்படித்தான் செய்யணுக்கா. என்னையும் பட்டம்மா பாட்டியும் ஒரே ரூம்ல போடாம இருந்தா சரி.
லட்சுமி,
ஆ என்னங்க தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன சொன்னாரு?
எல்லாருக்கும் தலைவர் ரூம் போட்டாரு, ரூமுக்கு போக சொன்னாரு. போய் குளிச்சுட்டு ரெடியாகணும், சீக்கிரம் வாங்க.
சேகரனே, எங்களுக்கு யார் கூட ரூம் போட்டிருக்கு?
ஏம்மா, அதை வந்து அலெக்ஸ் சொல்லுவாம்மா, அவன்கிட்ட கேட்டுக்கோ.
ஏங்க நம்மளுக்கு எப்படி?
நம்மளுக்கு தனியாக தான் போட்டிருக்கு. நம்ம குடும்பத்தில் 6 ஆள் இருக்கோம்ல, அதனால நம்மளுக்கு தனியாக ஒரு ரூம் போட்டாங்க.
அப்படியாங்க, நல்லதா போச்சு. நம்ம பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வாங்க, ரூமுக்கு போவோம். பிள்ளைகள் அந்த உட்காந்துருக்காளுங்க பாருங்க, அவளுகளையும் கூட்டு வந்துருங்க.
ஆட்டோ லட்சுமி, கூட்டிட்டு வாரேன். நீ ஒரு பைய தூக்கிட்டு ரூமுக்கு போ.
ரூமுக்கு போனா எப்படி போக முடியும்? எத்தனை நம்பர் ரூமு?
11ஆம் நம்பர் ரூமு, அங்கே போ.
ஆட்டுங்க, போறேன். மாலா, நீ பயப்படாத. எங்களுக்கு 6 ஆள் இருந்தோன்னு தனியா ரூம் கொடுத்துருக்காருல்ல, அதே மாதிரி உங்களுக்கும் 6 ஆள் இருக்கீங்கல்ல, உங்களுக்கும் தனியாக தான் ரூம் கொடுப்பாரு. கொடுத்தா சரிதான்க்கா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். கவலைப்படாதடி, அப்படியெல்லாம் விட மாட்டாரு. நெடுவாளிக்கு ஒரு ரூமு, உனக்கு ஒரு ரூமு தனியாக தான் இருக்கும். எலிச்சக்காக்கு தான் எந்த ரூம் போட போறாருன்னு தெரியல. சரி, நான் ரூமுக்கு போறேன். என்ன அந்தா எங்க வீட்டுக்கார் வாராரு, நாங்களும் அப்படியே கிளம்ப வேண்டியதான். சரி, எல்லாரும் ரூமுக்கு போங்க. சம்மந்தியம்மா, கட்டில உட்கார வேண்டியதானே, எதுக்கு தரையில உட்காந்துருக்கீங்க? காலை நீட்டி தரையில உட்காந்தாதான் நல்லா இருக்கு சம்மந்தியம்மா. ஒரேடியா நம்ம பஸ்லயே உட்காந்துட்டு வந்தோம் பாத்தீங்களா, காலை தொங்க போட்டுக்கிட்டே அது ஒரு மாதிரி கால்லாம் வலிச்சுது. ரயில்லையாவது நல்லா காலை நீட்டி உட்காரலான்னு பார்த்தா ரயில்லையும் காலை தொங்க போட்டுக்கிட்டே வர வேண்டியதா போச்சு. அதான் இங்க வந்தோடனே காலை நீட்டி உட்காந்துட்டேன். அதுவும் சரிதான், காலை கையை நீட்டி உட்காந்தாதான் நல்லா இருக்கும்.
ஏமோய், இப்படி உன் மடியில் படுத்து எவ்வளோ நாள் ஆச்சுமா?
ஆமாட்டி, கொஞ்ச நேரம் படுத்துக்கடை.
கொஞ்ச நேரம் படுத்து கிடக்கெல்லாம் நேரம் இல்லை. எல்லாரும் காப்பி குடிச்சு முடிச்சிட்டீங்கல்ல, சீக்கிரம் கிளம்புங்க. ஆளாளுக்கு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தான் சாப்பிட்டுட்டு கிளம்ப முடியும்.
ஆமா ஆமா, ஒரு பாத்ரூம் தான் இருக்கு, எல்லாரும் குளிக்கணும்ல.
பாத்ரூம்ல வெண்ணி தண்ணி வருதா? வெண்ணி தண்ணி வரும் சித்தப்பா, நீங்க வெண்ணிலே குளிங்க. சம்மந்தி, நீங்க வெண்ணிலே குளிப்பீங்க? ஆமா சம்மந்தி, எனக்கு அப்படியே பழகி போயிட்டு பச்சை தண்ணியே நம்மளுக்கு ஒத்து வராது. நம்மளுக்கு வெண்ணியே ஒத்து வராதுப்பா. நாளும் காலையில் எந்திரிச்சு 4 மணினாலும் சரி 5 மணினாலும் சரி தொட்டி தண்ணியில குளிச்சுட்டு தான் போவேன். அதான் நல்லா சில்லுன்னு இருக்கும், குளிக்க நல்லா இருக்கும்.
மாமா, அந்த ஊர்ல குளிப்பீங்க சரி, இந்த ஊர்ல ரொம்ப குளிரும். நீங்க பாட்டுக்கு போய் பச்சை தண்ணியில குளிச்சுட்டு வராதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது மாப்பிள்ள, பச்சை தண்ணியில குளிச்சாதான் உடம்புக்கு நல்லது. நான் பச்சை தண்ணியில தான் குளிப்பேன்.
சரி மாமா, உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
யார் முதல்ல குளிக்க போறா?
நானே போறேன் சித்தி.
நீ போறியாப்பா? சரி, நீ போய் குளிச்சுட்டு வா. அதுக்குள்ள நான் துணியெல்லாம் எடுத்து வைக்க. அடுத்து நாங்க யாராட்டு போறோம்.
ஆ சரி சித்தி, நான் போறேன். நெட்டம்மா, துண்டு எங்க இருக்கு? துண்டு அந்த பெட்டிக்குள்ளே தான் இருக்கு. வெள்ளை பெட்டிக்குள்ளே மேலேயே இருக்கும் பாருங்க. சரி நெட்டம்மா, நான் எடுத்துக்கிடுதேன்.
அடியே, மாப்பிள்ளைக்கு ஒரு துண்டாவது எடுத்து கொடுக்கலாம்ல, பேசாம படுத்து கிடக்க.
துண்டு தானே, அவர் எடுக்க மாட்டாரா? அதை கூட நான் தான் எடுத்து கொடுக்கணுமா?
அந்த வேலையெல்லாம் நீ தானே செய்யணும்.
நான் எதுக்கு செய்யணும்? ஒரு துண்டு வேணா அவர் எடுத்துட்டு போக வேண்டியதானே. இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கா என்னைய வச்சிருக்கு? அவருக்கு தேவைன்னா அவர் தான் எடுக்கணும்.
இப்படியெல்லாம் பேசணும்னு வச்சுக்கோயேன், மூஞ்சிலே குத்திடுவேன். மாப்பிள்ளைக்கு தேவையானதை நீ தான் செய்யணும்.
ஏம்மா, நீ சும்மா கடை. வந்தது வராததுமா என்கிட்ட வாயை கொடுத்து மாட்டிக்கிடாத, பேசாம இரு.
மாசம் அறிக்கையன்னு பாக்க இல்லைன்னு வச்சுக்கோயேன், மண்டை முடிய பிடிச்சி ஆஞ்சிட்டு விட்டுருவேன்.
மீனாட்சி, எதுக்கு என் பிள்ளைய சத்தம் போட்டுட்டு கிடக்க?
ஆமா, பொல்லாத பிள்ளை. பிள்ளை என்ன பேச்சு பேசுது பாத்தீங்களா? மாப்பிள்ளைக்கு ஒரு துண்டு எடுத்து கொடுக்க மாட்டேக்கா, இவளுக்கு சப்போர்ட் அடிக்காதீரும்.
எத்தே பரவாயில்லத்தே, நெட்டமா இதெல்லாம் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு துண்டு தானே, நானே எடுத்துக்கிடுவேன்.
பாத்தீங்களா, உங்க மாப்பிள்ளையே சொல்லிட்டாரு, இனிமையாட்டு பேசாம இருங்க.
கனகா, நீ எனக்கு துண்டு எடுத்து தருவல்ல?
நான் என்னத்துக்கு துண்டு எடுத்து தரணும்? உங்க பிள்ளையே எடுத்துட்டு போறாரு, பிறகு என்ன பையில இருக்கு துண்டு, எடுத்துட்டு போங்க. பாத்தியாட்டி, நீ எடுத்து கொடுக்கலன்னு உன் மாமியாரும் துண்டு எடுத்து கொடுக்க மாட்டேக்காக.
இப்போ என்னம்மா உனக்கு பிரச்சனை? துண்டு எடுத்து கொடுக்கறதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
எம்மாடி, நம்ம நின்னோம்னா இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பேசாம குளிக்க போயிருவோம்.
வயிறு ரொம்ப பசிக்கே, ஏதாட்டும் சாப்பிட்டா நல்லா இருக்கும் போல இருக்கே.
அதான் குளிச்சுட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, கொஞ்ச நேரம் பொறு.
ஏம்மா இப்பெல்லாம் ரொம்ப வயிறு பசிக்குமா? பசிக்கும் போது சாப்பிடலைன்னா பேய் பிடிச்ச மாதிரி ஆயிடுது.
அந்த பையில பிஸ்கெட் இருக்குடி, எடுத்து தின்னு.
ஆ சரித்தே, எடுத்து திங்க. ஏமோய், அந்த பைய இருக்கு பத்தியா, சிவப்பு பையி, அதில் பிஸ்கெட் இருக்கு, எடுத்து தாயேன்.
என் மாப்பிள்ளைக்கு ஒரு துண்டு எடுத்து கொடுத்தியா? உனக்கு எதுக்கு நான் பிஸ்கெட் எடுத்து தரணும்? போய் எடுத்து தின்னு.
ஓஹோ, என்னைய விட உன் மாப்பிள்ளை தான் உனக்கு பெருசாக போயிட்டாரோ?
ஆமாடி, அவர் தான் பெருசு, அவர் தங்கம்.
ஆட போங்கம்மா, நீங்களும் உங்கள் தங்கமும். நானே பிஸ்கெட் எடுத்து தின்னுக்கிடுதேன், பேசாமல் இருங்க.
நெட்ட தங்கம், அப்பா வேணா போய் வெளியே போய் ஏதாட்டும் வாங்கிட்டு வரட்டா?
இவளை கெடுக்கிறதே நீங்க தான் மனசா.
என் பிள்ளைக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்க கூடாதா?
ஏ அப்பா, ஆரம்பிக்காதீங்க, அப்பாவும் பிள்ளையும் தூக்கி வெளியே வீசிடுவேன். என்ன யாரும் குளிக்க போகாம இப்படி சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? நான் குளிச்சிட்டு வந்துட்டேன்ல. என் பிள்ளைகளா, நீங்களாவது குளிக்க போங்கடி. ஏ மஞ்சு, என்ன படுத்து கிடக்க? எந்திரி, குளிக்க போ. எம்மா, ரேகா உட்கார்ந்துகிட்டு இருக்கால, அவள போ சொல்லுங்கம்மா. எனக்கு இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தது டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் நான் படுத்துட்டு தான் போவேன். என்னது டயர்டா இருக்கா? இந்த வயசுலயே உனக்கு டயர்டா இருக்கோ? எந்திரிச்சு போடி. லட்சுமி, பிள்ளை எதுக்குமா சத்தம் போடுதே? நான் குளிக்க போறேன், எனக்கு அடுத்து மாமா போவாரு, ஒவ்வொருத்தரா போவோம் சரியா? பிள்ளைகள் வேணா கடைசியில குளிக்கட்டும். அதுக்கு இல்லத்தே, இவளுக்கு போனாலுக்குன்னு வெளியே வரவே மாட்டாளுக, லேட் பண்ணுவாளுக. அதுக்கு தான் சொல்லுதேன், இவளுக்கு போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துட்டா நம்ம கடகடன்னு குளிக்கலாம் பாத்தீங்களா? அதெல்லாம் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துருவாளுக லட்சுமி. உங்க மாமாவை போக சொல்லுதேன், இல்லைன்னா நான் போறேன், நீ தலையை காய வை. சரி தே, நான் தலையை காய வைக்க, நீங்க குளிச்சுட்டு வந்துருங்க. ஆட்டுமா, நான் போறேன். காப்பி வந்துச்சா? எல்லாரும் குடிச்சிங்களா? ஆமா லட்சுமி, காப்பி கொண்டு வந்து ஒரு பையன் கொடுத்துட்டு போனான், நாங்களாம் குடிச்சிட்டோம். உனக்கு மட்டும் அந்த பிளாஸ்க்ல இருக்கு பாரு, எடுத்து குடி. ஆட்டும் தே, நான் குடிக்க நேரம் ஆயிட்டு, அப்புறம் தலைவர் சத்தம் போடுவாரு, எல்லாரும் குளிச்சுட்டு வந்துருங்களே. இந்த மனுஷன் இப்படி கல்லு கணக்கா உட்காந்துக்கிட்டு இருக்காரே, பிள்ளைகளையும் குளிக்க போக சொல்ல மாட்டேக்காரு, இவரும் போக மாட்டேக்காரு, என்ன விஷயம்? ஏங்க போய் குளிக்க போக வேண்டியதானே?
போறேன் போறேன், எல்லா குடும்பமும் குளிச்சு வர்றதுக்கு எப்படியும் லேட் ஆகத்தானே செய்யும். அதுக்குள்ள நம்ம கிளம்பி போயிடலாம்.
எல்லா குடும்பமும் வந்து நிக்க போது தலைவர் நம்மளை மட்டும் சத்தம் போட போறாரு, இன்னும் லட்சுமி குடும்பம் ரெடி ஆகலையான்னு பாருங்க. அப்ப இருக்கு உங்களுக்கு கச்சேரி. ஏம்மா ஏம்மா, கச்சேரின்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, என்னையும் கூட்டிட்டு போமா. அடியே, எனக்கு வர்ற கோபத்துக்கு என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஒழுங்கு மரியாதை யாராட்டும் ஒருத்தர் குளிக்க போயிருங்க. என்னடி பெட்டு மேல ஏறி நின்னுகிட்டு இருக்க?
அப்படி வா வலிக்கு, ஒழுங்க போ. ஏப்பா அம்மா ஏன்பா அப்படி இருக்காங்க?
அது அப்படித்தான் ரேகாமா, திடீர் திடீர்னு புடிச்சிரும். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பாத்தியா, அதை இன்னைக்கே புடிச்சிட்டு போல.
என்ன சொன்னீரு? நம்ம எல்லாரும் ஒன்னாதான் தங்க போறோமா?
அப்படித்தான் தலைவர் சொல்லி விட்டாரு.
பரவாயில்லையே, நல்ல 3 பெட் இருக்கிற ரூம் தான் தலைவர் போட்டிருக்காரு. நம்மளுக்கு நல்ல வசதியா தான் இருக்கு. ஏமா நானும் இந்த ரூம் தாம்மா. அப்படியா? வாங்க சேலக்கார பாட்டி, நீங்கள் இந்த ரூம் தானா? இருங்க இருங்க, நல்லா இருங்க. 3 பெட்டு தான் கிடக்கு போல, நீங்க எல்லாரும் உட்கார்ந்துக்கிட்டீங்க. அப்ப நான் எந்த பெட்டில படுக்க? ஏன் கூட சேர்ந்து இந்த பெட்டில படுத்துக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏமா உன் புருஷன் வருவான்லம்மா? அவன் வர மாட்டான், விளங்காத பையன். அவனை விரட்டி விட்டுட்டேன். அவனை வேற ஹோட்டல்ல இறக்கி விட சொல்லி டிரைவருக்கு ஒரு 100 ரூபாய கொடுத்தேன். அவன் எங்கேயோ இறக்கி விட்டுட்டான் போல. எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இப்ப நான் நிம்மதியா இருக்கேன். இந்த பெட்டு சும்மா தானே இருக்கு, இங்க வந்து படுத்துக்கோங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஏமா நீயும் உன் மவளும் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, நான் எப்படி படுக்க முடியும்?
கவலைப்படாதீங்க, தூங்கும் போது நான் ராத்திரி கீழே படுத்துக்கிடுதேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஏதாட்டும் ஒரு பிள்ளைய போட்டுட்டு நீங்களும் படுத்துக்கோங்க.
அப்படியாப்பா, நீ கீழே படுத்துக்கிடுவியா?
ஆமா ஆமா, நான் கீழே படுத்துக்கிடுவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
அப்பனா சரி, ஏதாட்டும் ஒரு பிள்ளைய நான் போட்டுட்டு நானும் படுத்துக்கிடுதேன், சரியா? ஆட்டும் சேலக்கார பாட்டி, முதல்ல போய் குளிங்க. நாங்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகி ரெடியா உட்கார்ந்துகிட்டு இருக்கோம். தலைவர் வெளியே போகணும்னு சொன்னார்ல. ஆமாமா, நான் போய் குளிக்க போறேன்.
ஏம்மா, நான் போய் மஞ்சுவை பார்த்துட்டு வரட்டா?
வேண்டாம் பிள்ளைகளா, இப்ப இந்த லட்சுமி ரூம் வழியா வந்தேன், கத்திக்கிட்டு கிடக்கா. அந்த பிள்ளைகள் இன்னும் குளிக்க போகவே இல்லையா, அதனால நீ போனேன்னு வச்சுக்கோயே, உனக்கும் சேர்த்து திட்டு விழும்.
அப்படியா? சரி வேண்டாம், லட்சுமியத்தை கோவமா இருக்கும்போது அங்கே போகக்கூடாது. நான் பிறவு பார்த்துக்கிடுதேன்.
எப்பா, இந்த சோத்து மூட்டையை கலட்டி விட்டது எவ்வளவு நிம்மதியா இருக்கு. மனசு இப்படியே இருந்தா நல்லா இருக்குமே. அவன் திரும்பி வரவே கூடாது, எங்கேயாவது போய் ஒளிஞ்சிரட்டும்.
அம்மா பசிக்குது, ஐயா பசிக்குது, சோறு போடுங்களே. சில்பா எங்க போனானே தெரியலையே. இப்படி நான் எங்க வந்து மாட்டியிருக்கேன்னு ஒன்றும் புரிய மாட்டேக்கி. வயிறு வேற பசி தாங்க முடியல. இப்ப எங்க போய் என்ன செய்ய? அடடே, ஒரு அண்ணாச்சி வாராரு, இவர்கிட்ட கேட்போம். அண்ணாச்சி, டூருக்கு வந்தாங்கல்ல, அவங்கள பாத்தீங்களா? என்னப்பா நீ திருப்பதியில வந்து மொட்டை அடிச்சவங்கள பாத்தீங்களான்னு கேட்கற மாதிரி கேட்க, இந்த ஊர்ல டூருக்கு வந்தீங்களான்னு கேட்டா எப்படி சொல்ல முடியும்? இந்த ஊர்ல முக்காவாசி பேரு டூருக்கு வந்தவங்க தான். ஏன் நான் கூட டூருக்கு வந்தவன் தான். பஸ்ல டூருக்கு வந்தாங்கல்ல, அவங்கள தான் சொல்லுதேன். அதுல என் பொண்டாட்டி இருப்பா, அவளை பாத்தீங்களா? எப்ப நீ பேசுறது ஒன்னும் விளங்க மாட்டேங்கிப்பா. பஸ்ல டூருக்கு வந்தவங்கன்னா யாருப்பா? நான் கூட பஸ்ல தான் வந்தேன். அப்படியா அண்ணாச்சி, நீங்களும் பஸ்ல தான் வந்தீங்களா? அப்ப சில்பாவை பார்த்திருப்பீங்கல்ல, அவ எங்க இருக்கா?
சில்பாவா? அது யாருப்பா? சினிமா நடிகை சில்பா செட்டியவா சொல்லுதே? அவங்க இல்லன்னாச்சி, இது என் பொண்டாட்டி சில்பா. அது யாருப்பா? எந்த பஸ்லப்பா வந்தீங்க? பஸ் நல்ல பெருசா இருக்கும் அண்ணாச்சி, சிவப்பு கலர் பஸ்ஸு. அதுல வந்தோம்ல, ஆரஞ்சு கலர் பஸ் ஒன்று, சிவப்பு கலர் பஸ் ஒன்று, அதுலதான் வந்தோம். என் பொண்டாட்டி சில்பா அரை ட்ரௌசர் போட்டுட்டு அலைவா, அவளை பாத்தீங்களா? இப்படி மொட்டையா சொன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்? ஏதாட்டும் அடையாளம் இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும். அதான் அரை ட்ரௌசர் போட்டிருப்பான்னு சொல்லுதம்ல, அந்த அடையாளத்தை வச்சு சொல்லுங்க. இப்ப நான் கூட அரை ட்ரௌசர் தான்ப்பா போட்டிருக்கேன், நான் சில்பாவாப்பா? அண்ணாச்சி விளையாடாதீங்க அண்ணாச்சி, சில்பா எங்கன்னு சொல்லுங்க, வயிறு பசி தாங்க முடியல. வயிறு பசிக்குன்னா போய் சாப்பிடு. இப்ப சில்பா சில்பான்னு என்னைய போட்டு எதுக்குப்பா உயிரை வாங்குத? அவ தானே எனக்கு சோறு தருவா. எப்ப நீ ஒரு ஆம்பளை தானே, துட்டு இல்லையா? என்ன வேலை பார்க்க? சாப்பிட்ற வேலை பார்க்க அண்ணாச்சி, நல்லா சாப்பிடுவேன். எப்ப இதெல்லாம் ஒரு வேலையாப்பா? ஒரு மனுஷன் இருந்தா ஒரு வேலைக்கு போகணும்ல. சாப்பிட்றதுக்கே நேரம் காண மாட்டேக்கி, இதுல வேலைக்கு எங்க போக? சில்பானா யாரு, உன் பொண்டாட்டியா? ஆமா அண்ணாச்சி, எங்க இருக்கா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீ ஏதாட்டும் வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்ற வழியை பாரு. சரி அது கிடக்கட்டும், நீங்க எனக்கு சோறு வாங்கி தாரீங்களா? வயிறு ரொம்ப பசிக்கி. நான் எதுக்கு உனக்கு சோறு வாங்கி தரணும்? இந்த இவ்வளவு நேரம் என் கூட நின்று பேசுனீங்கல்ல, அதனால ரொம்ப டயர்டாயிட்டேன், சோறு வாங்கி தந்துட்டு போங்க. எப்ப ஆளை உடுப்பா, நான் இங்க நின்னேன்னா எனக்கு பிரச்சனை, நானே போயிருந்தேன். அப்படியெல்லாம் போக முடியாது. என்னத்துக்கு போக முடியாது? வழி இந்தா இருக்கு, நான் போக போறேன், உனக்கு என்ன? ஒன்னு சில்பாவை கொடு, இல்லைன்னா சோத்தை கொடு. என்ன விளையாடுதியா? ஒரு வேலைக்கு போக துப்பு இல்ல, பொண்டாட்டி தேடிக்கிட்டு அலைதான். வேனுக்குன்னே தான் உன்னை தொலைச்சிட்டு போயிருப்பா. சோறு தாரியா இல்ல உன் மூக்க கடிச்சு திங்கேட்டா?
தம்பி, இன்னொரு கிளாஸ் காப்பி குடிக்கியாப்பா?
வேண்டாம்க்கா, காப்பியை போட்டு 2 தடவை குடிக்க சொல்லுதே. கோழிக்கறினாலும் சரி, சாப்பாடு நல்லா வச்சு சோறு தட்டு நிறைய போட்டு 2 தடவை 3 தடவை சாப்பிடலாம். காப்பியை போட்டு குடிச்சு என்ன செய்ய?
அங்கிள், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சாப்பிட்ற விஷயத்துல எனக்கு மேல இருக்கீங்க.
அதெல்லாம் ஒரு கலை பாப்பா, நல்லா சாப்பிட சொல்லித்தாரு என்ன, என் கூட சேர்ந்துக்கோ.
ஆ சரி அங்கிள்.
இந்த ஒத்த ரோசா குளிக்க போய் எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் வெளியே வந்த பாடு இல்லையே. இவ போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு கிடப்பா. மற்ற ஆட்கள்லாம் எப்படி குளிக்க? ஏல அலெக்ஸு, ஒரு குரல் குடல, அவளை வெளியே வர சொல்லு.
மாலா, வெளியே வாரியா? நாங்கெல்லாம் குளிக்கணும்ல.
வாரேன் வாரேன், குளிச்சு முடிச்சுட்டா வெளியே வர போறேன். உள்ள என்ன செய்ய போறேன்?
சீக்கிரம் வா, நேரம் ஆகுது.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் அப்பா, ஒரு மனுஷியை குளிக்க விடுதீங்களா? என்ன வரத்துக்கு வாரீங்க?
உன் மவன் கூட 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்துட்டான், நீ என்னடி இவ்வளோ நேரம் ஆக்குற?
எத்தே, வீட்டில் நான் குளிச்சேன்னா 3 மணி நேரம் குளிச்சுட்டு தான் வெளியே வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல. இன்னைக்கு 1 மணி நேரத்தில் வந்திருக்கனேன்னு சந்தோஷப்படுங்கத்தே.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷப்பட வேண்டியதான். தலைவர் ஒரு மணி நேரத்துல எல்லாரும் குளிச்சுட்டு வெளியே வாங்கன்னாரு. இங்க நீ ஒருத்தி மட்டும் ஒரு மணி நேரம் குளிச்சுக்கிட்டு இருந்தீன்னா மற்ற ஆட்கள்லாம் எப்படி குளிக்க?
எத்தே நான் என்னத்தே செய்ய? தண்ணியையும் சோப்பையும் பார்த்த உடனே எனக்கு வெளியே வர மனசு வர மாட்டேங்குதே. சோப்பு போட்டு தேய்க்க, தண்ணியை ஊற்றி கழுவ, திரும்ப சோப்பு போட்டு தேய்க்க, தண்ணியை ஊற்றி கழுவ, இப்படியே தான் தே பொழுது போகுது. சோப்பு பூரா கரைஞ்சி போயிட்டுதே. உங்களுக்கு வேணும்னா வேற சோப்பு எடுத்துட்டு போங்க.
அடி பாவி, ஒரு முழு சோப்பு கொடுத்து விட்டனே, அதையா காலி பண்ணிட்டே?
ஆமாத்தே, ஒரு சோப்பு தான் காலியாக இருக்குதே. நீங்கள் உங்களுக்கு சோப்பு வேணா எடுத்துட்டு போங்க.
மாலா, இங்க இருந்து சோப்பு எங்க காணும்? வேற சோப்பு எடுத்துட்டு வா.
பாத்தீங்களா தே, உங்க பிள்ளை சோப்பு கேட்காரு, காலி ஆயிட்டுன்னு தெரியுதா? போங்க எடுத்துட்டு போய் கொடுங்க. மாலாக்கா, 3 மணி நேரம் பாத்ரூம்ல உட்காந்து குளிக்கீங்களே, உங்களுக்கு போர் அடிக்காதா? போர் அடிக்காதே, போர் ஏன் அடிக்க போகுது? அதுக்குள்ள நிறைய திட்டம் வச்சிருக்கேன். திட்டமா? என்ன திட்டம் வச்சிருக்கீங்க? குளிக்கிறதுல என்ன திட்டம் வேண்டி கிடக்கு எனக்கும் சொல்லுங்களேன். பாத்ரூமுக்குள்ள போகும்போது துண்டும் துணியும் மட்டும் எடுத்துட்டு போகக்கூடாது. ஒரு டப்பா நிறைய பிஸ்கெட்டு, முறுக்கு, அதிரசம், சீடை, வீட்டில் காலையில் சுட்ட வடை கிடை எதுவும் கிடந்துச்சுன்னா எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு போயிடணும். கொஞ்ச நேரம் குளிக்கணும், கொஞ்ச நேரம் திங்கணும், மறுபடியும் சோப்பு போடணும், குளிக்கணும், திங்கணும், இப்படியே மாற்றி மாற்றி செஞ்சோன்னு வச்சுக்கோயேன். 3 மணி நேரம் இல்லை, 5 மணி நேரம் கூட பாத்ரூமில் இருக்கலாம். ஐ, ஐடியா சூப்பராக இருக்கு. இனிமே நானும் அதே மாதிரியே செய்தேன்.
பாத்தியாக்கா உன் மருமகளை, இவ கெட்டது போதாதுன்னு அந்த பிள்ளையும் சேர்த்து கெடுக்கா.
குரங்கு தானும் கெட்டு வனத்தையும் சேர்த்து கெடுத்துச்சான். அதே மாதிரி தான் இருக்கு இவ கதை. இவ கெட்டது போதாதுன்னு கூட இருக்கிற பிள்ளையும் சேர்த்து கெடுத்துருவா போல.
மாலாக்கா, ஆனால் நம்ம வீட்டு பாத்ரூம்குள்ளே நான் ஒரு நாளும் பிஸ்கெட்டு, முறுக்கு, டப்பா கிப்பா எதையுமே பார்த்ததே இல்லையே. அது எப்படி இருக்கும்? நான் தான் துண்டுக்குள்ளே சுற்றி வச்சு எடுத்துட்டு போவேன். வரும்போது அதே மாதிரி சுற்றி கொண்டு வந்து அடுப்பங்கரையில் போட்டுருவேன். ஆஹா, இந்த ரகசியம் எனக்கு தெரியாமல போயிட்டு குளிக்கும் போது நேரத்தை பூரா வேஸ்ட் ஆக்கியிருக்கனே. இது முதலே தெரிஞ்சிருந்தா குளிக்கும் போது 2 முறுக்கு கடிச்சுக்கிட்டே குளிச்சிருப்பனே. இப்போ தெரிஞ்சிட்டு இல்லடி, இனிமே தினம் அது மாதிரி செய்யி, நல்ல ஜாலியா இருக்கும்.
அடியே ஒத்த ரோசா, நீ கெட்டது போதாதுன்னு அவளையும் சேர்த்து கெடுக்கியோ?
எத்தே, பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு?
பாரதியார் என்னட்டி சொன்னாரு? குளிக்கும் போது முறுக்கு திங்கணும்னு சொன்னாரோ?
அவர் என்ன சொன்னாருங்கிறது இப்போ முக்கியம் இல்லத்தே. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும், அதுதான் உலகத்துக்கு நல்லது. மாலாக்கா சூப்பர் சூப்பர், எனக்கு இப்பதான் புத்தி வருது. நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கணும்ல. நான் இப்பவுமே எங்க மம்மிக்கு ஃபோன் அடிச்சு சொல்லியிருந்தேன். எங்க மம்மியும் இனிமேல் குளிக்கும் போது முறுக்கு தின்னுக்கிட்டே குளிப்பாங்க.
குடும்பம் விளங்கிரும்.
நந்தினிமா, தலைவர் பேசுனதை கேட்ட உடனே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சிட்டு இனிமே அம்மா உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேம்மா, நீ சந்தோஷமா இரு. ஏம்மா, தலைவர் அங்கிள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாருங்கிறதுக்காக நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா. நான் உன் பிள்ளையா நல்ல பிள்ளையா தான் இருப்பேன். நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் உன்னை வச்சு நல்லா காப்பாத்துவேம்மா.
உங்க அப்பங்காரன் உன்னைய விட்டுட்டு போயிட்டான். உன்னைய நல்லபடியா வளர்த்து காட்டணும்ல, அதனாலதாம்மா உங்ககிட்ட கண்டிப்பா நடந்துக்கிட்டேன். அம்மாவை எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதம்மா. ஏம்மா உன்னைய பத்தி எனக்கு தெரியாதாம்மா? நீ எவ்வளவு நல்ல அம்மா தெரியுமா? எனக்கு நீ எந்த குறையும் வைக்காம நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்க. அப்படியாட்டி ரொம்ப சந்தோஷம். அம்மாவும் பிள்ளையும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ரூமு காணாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்களோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்லத்தாயக்கா, ரூம் நல்லா பெருசா தானே இருக்கு. இல்ல ஒரு ஆம்பளை பையன் இருக்கான், இந்த ரூம்ல எப்படி உன் பிள்ளைய தங்க வைக்கன்னு யோசிக்கியோ? ஐயோ அப்படியெல்லாம் நாங்க ஒன்றும் நினைக்கல ஆண்டி. இவர் ஏன் அண்ணன் மாதிரி, நான் அப்படிலாம் தப்பாலாம் நினைக்க மாட்டேன். பிறவு என்னம்மா, எதுக்கு அம்மாவும் பிள்ளையும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லை செல்லத்தாய் பாட்டி, இந்த ஊருக்கு வந்தது என் மவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். அடுத்த வருஷம் காலேஜ் பேசாம இங்கேயே சேர்ந்துட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படியாட்டி, சரி சரி.
ஏக்கா, நான் வேணா ராத்திரி வெளியே போய் படுத்துக்கிடுதேங்க்கா. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? பயப்படாதீங்க.
ஐயோ தம்பி, ஏன் இப்படியெல்லாம் பேசுதீங்க? நாங்க யாரும் உங்களை தப்பா நினைக்க மாட்டோம். நீங்க தங்கமான பையன், எங்க எல்லாருக்கும் தெரியாதா என்ன? அதான் ரெண்டு பெட்டு இருக்குல்ல, நீங்களும் உங்க அம்மாவும் ஒரு பெட்ல படுத்துக்கோங்க, நானும் எங்க அம்மாவும் ஒரு பெட்ல படுத்துக்கிறோம். சரியா? ஒரு பிரச்சனையும் இல்லைன்னே.
சரிம்மா, உனக்கு அப்படி வசதியா இல்லைன்னு தோணுச்சுன்னா சொல்லு, நான் வேணா வெளியே போய் படுத்துக்கிடுதேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டானே, நீங்க இங்கேயே தங்கலாம்.
நம்ம ரூம்ல மட்டும்தான் 4 பேர் இருக்கோம். மற்ற ரூம்ல எல்லாம் 6 பேர் 7 பேர் நிறைய பேர் கிடக்காங்க.
அப்படியாப்பா, நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இந்த ராதாவையும் செல்வியையும் கொண்டு வந்து போட்டிருந்தா நிலைமை என்ன ஆயிருக்கும்?
ஆமா ஆமா, நல்ல வேளை அவங்கள போடலை.
சரி டி, கிளம்பிட்டீங்கல்ல, வெளியே போகுமா? ஹோட்டலில் போய் சாப்பிடணும்ல. ஆமா செல்லத்தையக்கா, நாங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம், நீங்களும் கிளம்பிட்டீங்கல்ல, வாங்க வெளியே போவோம்.
பட்டு, இந்த பெட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மீனுக்குட்டி, காபி குடிச்சிட்டியா?
இல்லப்பு, காபி ஒன்றும் குடிக்கலப்பு.
என்னது, ரெண்டு கிளாஸ் காபி குடிச்சியா? அப்படிலாம் குடிக்க கூடாது மீனுக்குட்டி, குடிச்சினா உடம்புக்கு கேடு. அரை கிளாஸ் குடிச்சா போதும்.
நான் எங்க 2 கிளாஸ் குடிச்சேன்? நான் தான் காப்பியே குடிக்கலன்னு தானே சொல்லுதேன்.
சொன்ன கேளு மீனுக்குட்டி, காபி ரொம்ப குடிக்க கூடாது சரியா? பிறகு சுகர் வந்துட்டு அது வந்துட்டு இது வந்துட்டுன்னு ஏதாட்டும் ஒண்ணு சொல்லுவாங்க. நீ காபி குடிக்கிறத குறைச்சுக்கோ. இப்படி எல்லாம் ரெண்டு ரெண்டு கிளாஸ் குடிக்காத.
பட்டம்மா காது மிஷினை தொலைச்சிட்டா, அது தெரியாம மீனு குட்டி பாவம் பேசிட்டு கிடக்கா.
ஐ, ஒரு பெட் ஃப்ரீயா இருக்கு, நல்ல வேளை நம்மளுக்கு பெட் கிடைச்சிட்டு. என்ன நீ பாட்டுக்கு போய் பெட்ல படுத்துக்கிட்ட? நான் இந்த பெட்டை எடுத்துக்கிடுதேன். நீ பெட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்களாம் எங்கம்மா படுக்க? நீங்க வேற ஏதாட்டு பெட்ல படுத்துக்கோங்க. வேற ஏதாட்டு பெட்டு எங்க இருக்கு? 3 பெட்டு தான் கிடக்கு. மீனுக்குட்டி ஒண்ணுல படுத்திருக்கு. பட்டம்மா பாட்டியும் தாத்தாவும் ஒரு பெட்டு வச்சுக்கிட்டாங்க. இன்னும் ஒரு பெட்டு தானே இருக்கு, அது எனக்கு வேணும். நீ படுத்துக்கிட்டீங்கன்னா நான் எங்க படுக்க? என் மவன் இருக்கா, நான் இருக்கேன், ரெண்டு பேர் இருக்கோம். எங்க ரெண்டு பேருக்கு இந்த ஒரு பெட்டு வேணும். அதெல்லாம் கொடுக்க முடியாது. என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோங்க போங்க. என்ன செல்வி, வர வர இந்த பிள்ளை இப்படி பேசுது? அதானே, இவளுக்கு நம்ம மேல இருந்து பயம் விட்டு போயிட்டு போல. ஆரஞ்சு மண்டையன்னு கெட்டி வைக்கேன் கெட்டி வைக்கேன்னு சொல்லிதான் இந்த பிள்ளைகிட்ட நம்ம எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன இப்படி பேசுது? இரு நான் கேட்க. ஏம்மா நிம்மி, உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என் மனசுல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்துதீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். என்னது, நாங்க ஏமாத்துதம்மா? எங்களை பார்த்தா ஏமாத்துற மாதிரியே தெரியுது. ஆமா, அப்படித்தான் தெரியுது. ஏமா நிம்மி, என்ன இப்படி எல்லாம் பேசுதே? நாங்களா உன்னை ஏமாத்துதோம்? உனக்கு உதவி செய்யத்தானே நாங்க உன் கூடயே அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒண்ணு எனக்கு உதவி செய்யறதுக்கு என் கூடயே அலையல. என் பணத்தெல்லாம் ஆட்டைய போடதான் என் கூட இருக்கீங்க. எனக்கு நல்லா தெரிஞ்சுட்டு. அடியே 5 ரூபா பென்சிலு, யார பார்த்து ஏமாத்துதோன்னு சொன்னேன்? எங்களை பார்த்தா துட்டு ஆட்டைய போடுற மாதிரியா இருக்கு. ஆமா, அப்படித்தான் இருக்கு. ஆரஞ்சு மண்டையனை என்ன கெட்டி வைக்கேன்னு சொல்லி என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்த பாக்கீங்க. அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்க? இனிமேல் ரெண்டு பேரும் என் கூட பேசாதீங்க. உங்களுக்கு நான் 1 ரூபா கூட தரமாட்டேன். என்கிட்ட துட்டு கிட்டுன்னு கேட்டு வந்துடாதீங்க. இந்த பெட்டையும் தரமாட்டேன், துட்டையும் தரமாட்டேன். செல்வி, இவளுக்கு எவ்வளவு கொழுப்பு பாத்தியா? நம்ம கிட்டே இப்படி எழுத்து பேசுதா? இரு இரு, பொறுமையா இரு, கோவப்படாத. இவளுக்கு நம்ம யாருன்னு காட்டுவோம். இங்க பாருமா, உன்னைய நம்பித்தான் நாங்க ஊருக்கு வந்திருக்கோம். நீ தான் எங்களுக்கு செலவுக்கு துட்டு கொடுக்கணும். நீ துட்டு கொடுத்தினாதான் ஆரஞ்சு மண்டையனுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும். வேண்டாம், நான் உங்களுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன். ஆரஞ்சு மண்டையன்கிட்ட நானே போய் பேசிக்கிடுதே. எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. நீங்க இனிமேல் துட்டு கேட்டீங்கன்னா நான் தரமாட்டேன். ஐயையோ, முதலுக்கே மோசமாயிரும் போல. இவ துட்டு தருவான்னு நம்பிதானே நான் சும்மா வந்துட்டேன். என்கிட்ட ஒத்த ரூபா கூட கிடையாதே. என்கிட்ட மட்டும் என்ன துட்டு கொட்டியா கிடக்கு? என்கிட்ட என்ன துட்டு கிடையாது. சரி, இவகிட்ட கொஞ்சம் அமைதியா பேசி ஏமாத்தி துட்டை வாங்குவோம். நீ வேணா அமைதியா பேசு, நான்லாம் இவட்ட அமைதியா பேச மாட்டேன். சரி செல்வி, நீ தூரம் நில்லு, நான் பேசிக்கிடுதேன். போ போ, பேசி இவளுக்கு புரிய வை. நிம்மி தங்கம், உனக்கு இந்த பெட்டு தானம்மா வேணும், நீ பெட்டை வச்சுக்கோமா, சரியா? அதுக்கு எதுக்குமா அக்கா கூட சண்டை போடுதே? நாங்கெல்லாம் உன் நல்லதுக்கு தானம்மா செய்யுதோம். நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா நல்லதுக்கு செய்யற மாதிரி தெரியல, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணும் நல்லது நடக்கலையே. இப்படி படக்குன்னு பேசிட்டு எப்படிம்மா? ஏற்கனவே அந்த பையனுக்கு நிச்சயம் முடிஞ்சிட்டு, இது கல்யாண விஷயம் இல்ல, நம்ம பொறுமையாக ஒண்ணு ஒண்ணா செய்யணும். என்ன செய்ய போறீங்க அத முதல்ல சொல்லுங்க. என்ன ராதா, இவ சரிப்பட்டு வந்தாளா இல்லையா? பொறுமையா இரு செல்வி, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ பேசாம அமைதியா இரு. ஆ பேசு பேசு. இங்க பாரு, உனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு, சரியா? நாங்க கொடுத்த வாக்க கண்டிப்பா காப்பாத்துவோம். நீ அதே மாதிரி எங்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்தணும். இப்ப என்ன செய்யணுங்க? இந்த பெட்டை வேணா நீ வச்சுக்கோமா, நாங்க கீழே கூட படுத்துக்கிட்டோம், சரியா? எங்களுக்கு எங்க படுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்ல. நீ வந்து எங்களுக்கு செலவுக்கு மட்டும் துட்டு கொடுத்துரு. உன்னைய நம்பிதான் நாங்க துட்டு கொண்டு வராம சும்மா வந்திருக்கோம். அந்த பயம் இருக்குல்ல, அப்ப ஒழுங்கா எனக்கும் ஆரஞ்சு மண்டையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. ஆட்டுமா ஆட்டும், கொஞ்சம் டைம் கொடு. எப்படியாட்டும் அவன்கிட்ட பேசி கீசி ஏமாத்தி உனக்கும் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருதோம். சரிம்மா சரி.
என்னவா அவளுக்கு என்ன சொல்லுதா? ஏன் செல்வி இப்படி கோவப்படுதே? நம்மளுக்கு தானே காரியம் ஆகணும், நம்ம தான் அமைதியா இருக்கணும். அப்படியெல்லாம் இவகிட்ட அமைதியா இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. சரி, செலவுக்கு துட்டு கொண்டு வந்திருக்கியா? நான் எதுக்கு துட்டு கொண்டு வரணும்? அதான் நிம்மி இருக்கால்ல, அவ தானே கொடுக்கணும். நீ இப்படி கத்திக்கிட்டே இருந்தீன்னா அவ எப்படி துட்டு கொடுப்பா? அதுக்கு இவ பெட்டில படுத்துக்கிடுவா, நம்ம கீழேயா படுக்கணும்? ஆமா, வந்த இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க வேண்டியதா. என்ன செய்ய, அப்ப தானே துட்டு கிடைக்கும். அதெல்லாம் முடியாதும்மா, எனக்கெல்லாம் கீழே படுக்க முடியாது. எனக்கு குறுக்கு வலி இருக்கு, நான் பெட்டில தான் படுக்கணும். ஏய் அப்பா, அந்த பிள்ளை துட்டு தாரேன்னு ஒத்துக்கிட்டு இவ இந்த வாரத்துக்கு வாராளே. நீ வேணா கீழே படு, நான்லாம் கீழே படுக்க மாட்டேன். ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய நல்லா ஏமாத்தலான்னு திட்டம் போடுதீங்க. எனக்கு இது நல்லா தெரிஞ்சிட்டு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? இனிமேல் உங்களுக்கு நான் ஒத்த ரூபா கூட கொடுக்க மாட்டேன். இந்த ஊருக்கு என்னைய நம்பி வந்தீங்களா நீங்க? எவ்வளவு கஷ்டப்பட போறீங்கன்னு பாருங்க.